கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நம்ம இன்னைக்கு பதினாலாம் பாடம் படிக்க போகுது. இந்த பதினாலாம் பாடத்தின் தலைப்பு தரிசனம் உள்ளவன். பாடப்பாகம் தானியேல் நான்கு பத்து பனிரெண்டு அதிகாரங்கள். மனன வசனம் தானியேல் பனிரெண்டாம் அதிகாரம் நான்காம் வசனம். தானியேலாகிய நீயோவென்றால் முடிவு காலம் மட்டும் இந்த வார்த்தைகளை புதை பொருளாக வைத்து வைத்து இந்த புஸ்தகத்தை முத்திரை போடு. அப்பொழுது அநேகர் இங்கும் அங்கும் ஓடி ஆராய்வார்கள், அறிவும் பெருகிப்போம் என்றான். இந்த பாடத்தினுடைய நோக்கம் என்னன்னா, கர்த்தர் சொப்பனங்களினாலும் நம்மோடு பேசுவார் அப்படிங்கிறத அறிந்து கொள்வதுதான். சரி, நம்ம இப்போ பாடத்துக்குள்ளாடி போலாம். நம்ம ஜெபிக்கிறவங்களா இருந்தா கர்த்தர் நமக்கு இனிமேல் நடக்க போகிற எல்லா விஷயங்களையும், வருகிற காலத்துல பூமியில சம்பவிக்க போகிறவைகளையும் எல்லாத்தையுமே நமக்கு அவர் வெளிப்படுத்துவாரு. தானியேல்னு சொல்லிட்டு ஒரு மனிதர் இருந்தாரு. அவர் யூத தேசத்திலிருந்து பாபிலோனுக்கு அடிமையாக கொண்டு போகப்பட்டாரு. தேவன் தானியேலை சகல தரிசனங்களையும் சொப்பனங்களையும் அறியத்தக்க ஞானம் உள்ளவனா ஆக்கினாரு. அவருக்கு அநேக தரிசனங்களை தேவன் வெளிப்படுத்தினாரு. ராஜாவாகிய நெபுகாத்நேச்சர் ஒரு நாள் ஒரு சொப்பனத்தை கண்டாரு. அது அவரை ரொம்ப கலங்க பண்ணுச்சு. அந்த சொப்பனத்துல அவர் கண்டது என்னன்னா, தேசத்தின் மத்தியில் மிகவும் உயரமான விருட்சம் ஒண்ணு காணப்பட்டுச்சு. அது வளர்ந்து தேசத்தின் எல்லை பரியந்தம் காணப்படத்தக்கதாக அதன் உயரமும் வான பரியந்தம் எட்டினது. அதன் இலைகள் நேர்த்தியும் கனிகள் மிகுதியுமா இருந்துச்சு. எல்லா ஜீவன்களுக்கும் அதில் ஆகாரம் இருந்துச்சு. அதன் கீழே வெளியின் மிருகங்கள் நிழலுக்கு ஒதுங்கி இருந்தது. அதன் கொப்புகள்ல ஆகாயத்து பட்சிகள் தாபரித்து சகல பிராணிகளும் அதனால போஷிக்கப்பட்டுச்சு. அப்பொழுது வானத்திலிருந்து ஒரு பரிசுத்தவான் இறங்கி உரத்த சத்தமிட்டு, இந்த விருட்சத்தை வெட்டி இதன் கொப்புகளை தரித்து போடுங்கள், இதன் இலைகளை உதிர்த்து கனிகளை சிதறடியுங்கள், இதன் கீழுள்ள மிருகங்களும் கொப்புகளிலும் உள்ள பட்சிகளும் போய்விடட்டும், ஆனாலும் அதன் அடிமரம் பூமியில் இருக்கட்டும். இரும்பும் வெண்கலவுமான விலங்கு இடப்பட்டு வெளியின் பசும் புல்லிலே தங்கி ஆகாயத்து பனியிலே நனைவதாக. மிருகங்களோட பூமியின் பூண்டிலே அவனுக்கு பங்கு இருக்க கடவது. அவனுடைய இருதயம் மனுஷ இருதயமாய் இராமல் மிருக இருதயம் அவனுக்கு கொடுக்கப்பட கடவது. இப்படி இருக்கிற அவன் மேல் ஏழு காலங்கள் கடந்து போக வேண்டும். உன்னதமானவர் மனுஷனுடைய ராஜ்யத்தில் ஆளுகை செய்து தமக்கு சித்தமானவனுக்கு அதை கொடுத்து மனுஷரில் தாழ்ந்தவனையும் அதன் மேல் அதிகாரியாக்குகிறார் என்று நர ஜீவன்கள் அறியும்படிக்கு காவலாளரின் தீர்ப்பினால் இந்த காரியம் பரிசுத்தவான்களின் மொழியினால் இந்த விசாரணையும் தீர்மானிக்கப்பட்டது என்றார்.
சொப்பனத்தின் அர்த்தத்தை அறியும்படிக்கு நெபுகாத்நேச்சர் சகல ஞானிகளையும் அழைச்சாரு. அதனுடைய அர்த்தம் விடுவிக்க கூடாம போயிடுச்சு. கடைசியில தானியேல் அவருக்கு முன்பாக கொண்டு வரப்பட்டாரு. தானியேல்கிட்ட விசேஷித்த ஆவி இருந்ததுனால நெபுகாத்நேச்சர் ராஜா தானியேலை நோக்கி, பரிசுத்த தேவனுடைய ஆவி உனக்குள் இருக்கிறதே என்று சொன்னாரு. தானியேல் அந்த சொப்பனத்தின் அர்த்தத்தை எடுத்துரைச்சாரு. ராஜாவாகிய நெபுகாத்நேச்சர் மனுஷனின்று தள்ளப்படுவார்னோ, வெளியின் மிருகங்களோட சஞ்சரித்து மாடுகளைப் போல புல்லை மேய்த்து பனியில் நனைவார்னோ, உன்னதமானவர் மனுஷனுடைய ராஜ்யத்தில் ஆளுகை செய்து தமக்கு சித்தமானவருக்கு அதை கொடுப்பார் என்பதையும் அவர் அறிந்து கொள்ளும் மட்டும் ஏழு காலங்கள் கடந்து போக வேண்டும் என்றும் பரம ரகசியத்தை அறிந்த பின் ராஜ்யம் அவருக்கு நிலை நிற்கும் அப்படின்னும் தானியேல் கூறினாரு. தானியேல் கூறினபடியே நெபுகாத்நேச்சர் ராஜா அரண்மனையில் உலாவிக் கொண்டிருக்கும் போது கர்த்தருடைய சத்தம் உண்டாகி, ராஜாவாகிய நெபுகாத்நேச்சரே, ராஜ்யபாரம் உன்னை விட்டு நீங்கிற்று என்றாரு. உடனே நெபுகாத்நேச்சர் மனுஷர்களில் நின்று தள்ளப்பட்டு மறுபடியும் நெபுகாத்நேச்சருக்கு புத்தி திரும்பி வந்தபோது அவர் மந்திரிமாரும் பிரபுக்களும் அவரை தேடி வந்தாங்க. அவர் ராஜ்யத்துல ஸ்திரப்படுத்தப்பட்டாரு. அதிக மகத்துவமும் அவருக்கு கிடைச்சிச்சு. பெர்சியாவின் ராஜாவாகிய கோரேஸ் அரசாண்ட மூன்றாம் வருஷத்தில் தானியேலுக்கு மறுபடியும் ஒரு காரியம் வெளியாக்கப்பட்டுச்சு. இவர் முதலாம் மாதம் இருபத்தி நாலாம் தேதியிலே இதேகேல் என்னும் பெரிய ஆற்றங்கரையில இருந்தாரு. தன் கண்களை ஏறெடுக்கையில சணல் வஸ்திரம் தரித்து தம் அறையிலே உப்பாசின் தங்க கச்சையை கட்டி கொண்டிருக்கிற ஒரு புருஷனை கண்டாரு. அவருடைய சரீரம் படிகை பச்சை போலவும் அவருடைய முகம் மின்னலின் பிரகாசத்தை போலவும் கண்கள் எரிகிற தீ வெட்டியை போலவும் புயங்களும் கரங்களும் துலக்கப்பட்ட வெண்கல நிறத்தை போலவும் அவருடைய வார்த்தைகளின் சத்தம் ஜன கூட்டத்தின் ஆரவாரத்தை போலவும் இருந்துச்சு. அந்த தரிசனத்தை கண்டப்போ தானியேல் பலனற்று போய் தரையிலே முகங்குப்புற விழுந்து கிடந்தாரு. அவரை ஒரு தூதன் தட்டி அவரை தூக்கி வைத்து காலூன்றி நிற்கும்படி செஞ்சாரு. அப்போ தானியேல் நடுக்கத்தோட எழுந்து நின்றாரு. அவரிடத்துல கடைசி நாட்களில் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு சம்பவிப்பதை தெரிய பண்ணும்படிக்கு அவர் வந்ததாகோ இந்த தரிசனம் நிறைவேற இன்னும் நாட்கள் செல்லும் அப்படின்னு சொன்னாரு. தூதன் சொன்னதாவது, இஸ்ரவேல் ஜனத்தின் புத்திரருக்காக நிற்கிற பெரிய அதிபதியாகிய மிகாவேல் அக்காலத்தில் எழும்புவான். எந்த ஒரு ஜாதியும் தோன்றினது முதல் உண்டாயிராத ஆபத்து காலம் வரும். புஸ்தகத்தில் எழுதி இருக்கிறவர்களாக காணப்படும் இஸ்ரவேல் ஜனங்கள் விடுவிக்கப்படுவார்கள். பூமியின் தூளில் நித்திரை பண்ணுகிறவர்களாகிய அநேகரில் சிலர் நித்திய ஜீவனுக்கும் சிலர் நித்திய இகழ்ச்சிக்கும் விழித்தெழுவார்கள். விழித்தெழுகிறவர்கள் பரிசுத்தவான்கள். ஞானமுள்ளவர்கள் ஆகாய மண்டலத்தின் ஒளியைப் போலவும் அநேகரை நீதிக்குட்படுத்துகிறவர்கள் நட்சத்திரங்களைப் போலவும் சதா காலங்களிலும் பிரகாசிப்பார்கள்.
ஆத்தும ஆதாயம் செய்கிறவர்கள் நட்சத்திரங்களைப் போல பரலோகத்தில் பிரகாசிப்பார்கள். தானியேல் இந்த வார்த்தைகளை புதை பொருளாக வைத்து புஸ்தகத்தின் முத்திரை போட கட்டளை பெற்றான். அப்பொழுது அநேகர் பல இடங்களில் ஓடி ஆராய்வார்கள் என்று அறிவு பெருகி போம் என்றும் சொன்னாரு. தானியேல் ஆற்றுக்கு இக்கரையில ஒரு புருஷனும் ஆற்றுக்கு அக்கறையில் இன்னொரு புருஷனுமாகிய வேற இரண்டு பேர் நிற்க கண்டாரு. அவர்களில் ஒரு புருஷன் சணல் வஸ்திரம் தரித்தவரும் தண்ணீர்களின் மேல் நிற்கிறவருமானவரை நோக்கி, இந்த ஆச்சரியமானவைகளின் முடிவு வர எவ்வளவு காலம் செல்லும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாரு. அதற்கு அவர் தமது இரண்டு கரங்களையும் வானத்துக்கு நேராக ஏறெடுத்து, ஒரு காலமும் காலங்களும் அரை காலமும் செல்லும் அப்படின்னு சொன்னாரு. பரிசுத்த ஜனங்களின் வல்லமையை சிதறடித்தல் முடிவு பெறும் போதே இவைகள் நிறைவேறி தீரும் அப்படின்னு சொல்லிட்டு என்றென்றைக்கும் ஜீவித்திருக்கிறவர் பேரில் ஆணையிட்டாரு. இந்த ஒரு காலம், காலங்கள், அரை காலம் என்று சொல்லுவது உபத்திரவ காலங்களின் முதல் மூன்று வருஷங்கள் ஆகும். அப்பொழுது தானியேல், என் ஆண்டவனே, இவைகளின் முடிவு என்னவுமாய் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாரு. அதற்கு அந்த தூதன், தானியேலே, போகலாம் அப்படின்னு சொன்னாரு. இவைகள் அனைத்தும் இஸ்ரவேலுக்கு நடைபெறும் சம்பவங்கள் ஆகும். அநேகர் சுத்தமும் வெண்மையும் ஆக்கப்பட்டு பூமியில் உள்ளவர்களாய் விளங்குவார்கள். துன்மார்க்கரோ துன்மார்க்கமாய் நடப்பார்கள். துன்மார்க்கரில் ஒருவனும் உணரான், ஞானவான்களோ உணர்ந்து கொள்வார்கள். இயேசு கிறிஸ்துவின் ரகசிய வருகையையும் உபத்திரவ காலத்தையும் பகிரங்க வருகையும் பற்றி தானியேல் இயேசு கிறிஸ்துவின் பிறப்புக்கு முன்னே தீர்க்க தரிசனமாக கூறியிருந்தாரு. இந்தியாவில் எழுப்புதல் தீ பற்றுமானா ஜனங்கள் வசனத்திற்காக ஓடி ஆராய்வாங்க. நம்ம கர்த்தருடைய வருகையில எடுத்துக்கொள்ளப்படும்படி ஆயத்தமாக வேண்டும். ஓகே பிள்ளைங்களா, இந்த பாடத்துல இருந்து நீங்க என்ன கற்றுக்கொள்றீங்க? எப்படி தானியேலுக்கு தேவன் சொப்பனத்தின் வாயிலாக இனி நடக்க போகிற காரியங்கள் எல்லாவற்றையும் பேசினாரோ அதே மாதிரி நம்ம கூடயும் சொப்பனங்கள் வாயிலாக பேசுவார். நம்ம சொப்பனங்கள்ல காண்ற ஒவ்வொரு காரியங்களையும் அலட்சியமா எண்ணக்கூடாது. அது எல்லாவற்றிற்கும் ஒரு அர்த்தம் உண்டு அப்படிங்கிறத நம்ம இந்த பாடத்தின் மூலமாக தெரிந்து கொள்றோம். ஓகே பிள்ளைங்களா, thank you. God bless you all.